முட்டையை உடச்சி ஊற்றி கிரேவி பண்ணும் போது அது ஒரு தனி டேஸ்ட்டில் இருக்கும். சூடான சாதத்தில் இந்த கிரேவியை ஊற்றி முட்டையை வச்சு சாப்பிடும் போது நல்ல ஒரு அட்டகாசமாக இருக்கும். இந்த கிரேவி சாதத்துக்கு மட்டும் கிடையாது, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய தக்காளியாக 4 தக்காளி எடுத்திருக்கேன், பழுத்த தக்காளியாக. இதை சேர்த்துக்கலாம், கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இது கூடவே ஒரு பெரிய துண்டு இஞ்சி எடுத்து தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 10 பல்லு பூண்டு, கூடவே ஒரு பச்சை மிளகாய், இதை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதில் வந்து தண்ணி சேர்க்காதீங்கம்மா, ஏன்னா வந்து தக்காளிலே தண்ணி இருக்கும். அப்படியே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி பேஸ்ட்டு இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். ஒரு குட்டி குட்டியாக ஒரு 4 பட்டை, 2 கிராம்பு இதை சேர்த்துடலாம். நான் வந்து 200 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த கிரேவிக்கு முடிஞ்ச ஊரில் நீங்கள் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிடுங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டு இதை சேர்த்துடலாம். தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிடுங்கம்மா. தக்காளியோட பச்சை வாசனை இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. பாருங்கள், தக்காளி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். அப்போ தான் வந்து கிரேவி ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிடும் போதே டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து அடுப்பு தீயை குறைச்சிட்டு நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துடலாம். ஜீரகத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 5 சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சோம்புத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க, இது வந்து வாசனை அதிகமாக கொடுக்கும். அதனால ரொம்ப கம்மியாக சேர்த்துக்குங்க. இஷ்டம் இல்லைன்னா கூட விட்டுடலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கரம் மசாலா 1/2 டீஸ்பூன், கூடவே 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. மிளகாய்த்தூள் வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், மசாலா சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடணும். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு மட்டும் நீங்கள் தேவையான அளவு பார்த்து சேர்த்துக்குங்க. உப்பு காரம் நான் வந்து ஒரு பெரிய கிளாஸ் எடுத்து 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த டைமில் நீங்கள் உப்பு காரம் பார்த்துக்கலாம். காரம் கம்மியாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், உப்பு கம்மியாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எனக்கே கொஞ்சம் உப்பு கம்மியாக தான் இருக்குது, நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தேன், இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் பார்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம மூடி வைக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டுருக்கோம். இப்போ பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு, கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த டைமில் நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 5 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு ஒரு முட்டையாக உடச்சி இப்படி ரவுண்டாக சேர்த்துன்னு வந்துருங்க.
கேப் விட்டு விட்டு சேர்த்துக்குங்க. பாருங்கள், 5 முட்டை கரெக்டாக பிடிச்சிருச்சு. கொஞ்சமாக பெப்பர் சேர்த்து இப்படி மேலவே சேர்த்துருங்க. இந்த டைமில் வந்து அடுப்பு தீ வந்து ஃபுல்லாக குறைச்சிட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வைக்கலாமா? ஏன்னா வந்து முட்டை வந்து மேலே நல்லா வெந்து வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம திருப்பணும், உடனே திருப்பக்கூடாது. பாருங்கம்மா, அடுப்பு தீ குறைச்சி வச்சு ஒரு 3 நிமிஷத்துக்கு விட்டுருக்கேன். முட்டை வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்படி தான் வந்து கொஞ்ச நேரம் டைம் எடுத்துக்கும் வேகிறதுக்கு. குறைச்சி நல்லா மூடி வச்சிடணும். இப்போ வந்து நம்ம திருப்பிடலாம். ஒரு ஒரு முட்டையாக எடுத்து திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டுட்டு கொஞ்ச நேரம் இருந்தால் போதும், மூடி வைக்க வேண்டியதெல்லாம் கிடையாது. பாருங்கள், இப்போ 2 பக்கமும் முட்டை நல்லா வெந்திருக்கு. மேலவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான ரொம்ப ரொம்ப சிம்பிளான உடச்சி ஊற்றின Muttai Gravy ரெடி.